டேய் டேய் சனி பிடிச்சவனா, டேய் டேய் பேடா கண்மாடி பையா, டேய் மூஞ்சி வச்சு எழுதுற மாதிரி மூஞ்சி அடையாது கண்மாடி பையா.
ஐயோ, எனக்கு நேர்ந்த நிலைமையை பார்த்தீர்களா இறைவா? எனக்கு வந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது ஆண்டவா. நான் எதற்காக அந்த பாயடைந்த மண்டபத்தில் அமர வேண்டும்? அவளை ஏன் காப்பாற்ற வேண்டும்? என்னை ஏன் அவள் காதலிக்க வேண்டும்? காதலித்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று நாகலோகம் வந்தார். எங்களின் அழகில் மழகினார். அவளை அவளை மழகி அந்த நாகலோகத்திலே அந்த நாகஜோதி என்ற பொருளை எடுத்து திரும்ப நேரத்திலே எனக்கு இப்பேற்பட்ட சாபத்தை அளித்து விட்டாரே. ஐயோ, இந்த சாபத்தோடு போட யாருக்குமே என்னை அடையாளம் தெரியாது இறைவா. இந்த நிலைமையில் என் ஆசை காதலை பார்த்தால் என்னை ஏற்றுக்கொள்வாளா ஆண்டவா? நான் சின்ன சிறு வயதாக இருக்கும் பொழுது என்னை பிரிந்து விட்டீர்கள் அம்மா, என்னை விட்டு பிரிந்து விட்டீர்கள். நான் ஒரு மேடையில் பொழுது ஒரு வண்ணமாக வளர்த்து ஆளாக்கினாரே என்னுடைய தந்தை. அம்மா, பத்து மாதம் சுமந்து படாத பாடுபட்டு நெற்றி வேர்வை நிலத்தில் விழ எமனோடு வாதாடி மறுபிறவி எடுத்து மாறாத துயரம் கொண்டு மகனாக என்னை பெற்ற தாயே, தன்னுடைய மகனுக்கு இப்படி எல்லாம் நடக்கும் என்று தெரிஞ்சுதான் அன்றே என்னை விட்டு பிரிந்தீர்களா அம்மா? அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொழிந்த முல்லை, என் கல்லிலும் எல்லிலும் ஒன்றாக நீதான். அன்னையோராலயம், அன்னையோராலயம்.
தமிழென்ன தோன்றட்டும் மறையில்லாத மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மண்ணிலெல்ல தோன்ற கூடும் மழையில்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்ற கூடும் மழையில்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அன்னை சொன்ன வார்த்தை என்று நினைவில் வந்தது. அன்பு என்ற சொல்ல தாயை வடிவில் வந்தது.
ஏங்கி ஏங்கி அம்மா, நீ சுமந்த பிள்ளை இறகொடிந்த முல்லை, என் கண்ணிலும் எல்லிலும் ஒன்றாக நீதான். அன்னையோர் ஆலயம், அன்னையோர் ஆலயம்.
வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதேனோ? உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ?
வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகள் நீரில்லாத மீனோ.
வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதேனோ? உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ?
மீண்டும் மீண்டும் மண்ணில் வந்து தோன்ற வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே. ஏங்கே ஏங்கே அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த முல்லை, என் கல்லிலும் எல்லிலும் ஒன்றாக நீதான். அன்னையோர் ஆலயம், அன்னையோர் ஆலயம்.
அப்பா, நீ சென்ற உடனே என்னையும் அழைத்து சென்றிருக்க கூடாத தாயே. இந்த பூமியில என்னை மகனாக பெற்றெடுத்து என்னை விட்டு விட்டு சென்று விட்டாயே. என் நிலைமையை பார்த்தீர்களா அப்பா? நீ இருந்த நாள் முதற்கொண்டு தாயில்லா குறை தெரியாமல் நான் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக வளர்த்து ஆளாக்கினார் என்னுடைய தந்தை. நானோ நல்ல முறையில் படித்தேன், பட்டங்களை பெற்றேன். எங்கு சென்று வேலை கேட்டாலும் வேலை கிடைக்கல. வேலை கிடைக்காத காரணத்தால் என் தந்தையை பிரிந்து வந்து விட்டேன். அப்பா, எனக்கு வேலை கிடைத்த உடனே உங்களை வந்து அழைத்து செல்கிறேன் அப்பா. அதுவரையில் வீட்டில் பத்திரமாக இருங்கள் என்று விட்டு விட்டு வந்தேனே. வந்த இந்த பாவிக்கு நேர்ந்த கதியை பார்த்தீர்களா அப்பா? மறுபடியும் எப்பொழுது அப்பா உன்னை சந்திக்க போகிறேன்? தன்னுடைய மகன் வருவான், நம்மளை அழைத்து செல்வான், நல்லபடியாக பார்த்துக் கொள்வான் என்று எப்படியெல்லாம் மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன். அத்தனையும் இடிந்து மண்கொட்டையாகிவிட்டதே அப்பா. நம்முடைய மகன் சென்றிருக்கின்றார், ஒருவேளை சோற்றுக்கு எங்கே பிச்சை எடுக்கின்றானோ என்று எண்ணி எண்ணி நான் ஒரு பேரு நானும் என்னை நினைத்து எப்படி அழுகின்றீர்களோ தெரியவில்லையே அப்பா. அப்பா,
மகனே விஜயா, என் அருமை மகனே விஜயா, என் ஆசை மகனே விஜயா, நீ எங்கிருக்கிறாயோ, எப்படி இருக்கிறாயோ, எந்த நிலைமையில் இருக்கிறாயோ, உன்னை தேடி தேடி அலைந்து கொண்டு வருகிறேன்டா மகனே.
என்னுடைய தந்தை.
உன்னை நான் பார்ப்பேனோ பார்க்க மாட்டேனோ தெரியவில்லையே. இவ்வளவு தூரம் என் மகனை தேடி வந்து விட்டேன். இன்னும் சற்று தூரம் சென்று தேடி பார்க்கலாம். எங்கிருந்தாலும் என் மகன் எனக்கு கிடைப்பான். எங்கிருந்தாலும் என் மகன் எனக்கு கிடைப்பான். யாரப்பா நீ? யார் நீ?
ஐயோ,
யார் என்றே தெரியவில்லையே பாவம்.
என்னை பெற்றெடுத்த தெய்வத்துக்கு என்னை அடையாளம் தெரியவில்லையே. நான் என்ன செய்வேன்? இதை கேட்டு நான் உயிரோடு இருக்க வேண்டுமா இறைவா? ஐயோ, நான் தான் உங்கள் மகன் விஜயன் என்று உரைத்தால் அந்த கணமே அந்த நொடியில் ஐந்து தலை நாகமாக வந்து என்னை அவள் கொத்தி சாகடித்து விடுவாரே. உங்கள் மகன் என்று என்னால் சொல்ல முடியாத பாவி ஆகிவிட்டாரே. ஆமா, ஐயோ,
யாரப்பா நீ? யார் நீ?
நான் ஒரு அனாதை ஐயா, நான் ஒரு அனாதை.
அனாதையா? அப்படி சொல்லாதப்பா, அனாதை என்று சொல்லாதே, அனாதை என்று சொல்லாதே. இந்த உலகத்திலே பிறந்தவர்கள் அத்தனை பேருமே அனாதைகள் தான். நாம் பிறக்கும் பொழுது என்ன கொண்டு வந்தோம்?
ஏதுமில்லை,
இறந்து போகும் பொழுது என்ன கொண்டு போக போகிறோம்?
ஒன்றுமில்லை.
இறைவனுடைய படைப்பிலே பிரம்மனுடைய எழுத்திலே அவரவர் தலைவிதிப்படி நாம் அனுபவித்துத்தானப்பா ஆக வேண்டும்.
உண்மைதான் அப்பா.
இப்படிப்பட்ட ஒரு கொடிய நோய்க்கு நீ ஆளாகி இருக்கிறாயே. உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் இந்த நிலைமையில் உன்னை பார்த்தால் அவருடைய மனம் என்ன பாடுபடுமோ, அவருடைய மனம் எப்படி குமுறுமோ.
ஐயோ அப்பா,
நானும் என் மகன் விஜயனை பெற்றெடுத்தேன். கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்து என் மகனை படிக்க வைத்தேன் அப்பா. வேலை தேடி வெளியிலே சென்ற பிள்ளை வீடு திரும்பவில்லை அப்பா. மகனை பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். வருகின்ற வழியிலே உன்னை பார்த்து விட்டேன் அப்பா. உன்னை பார்த்த உடனே ஏதோ ஒரு பாசம் என் ரத்த நாளம் துடிக்கிறது, என் உடல் எல்லாம் உஷ்ணமாக கொதிக்கிறது. உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று என் மனம் துடிக்கிறது.
ஆனால் கையிலே பணம் இல்லை அப்பா. மனம் இருக்கின்ற இடத்திலே பணம் இல்லை. பணம் இருக்கின்ற இடத்திலே பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற மனம் இல்லை. இதுதான் அப்பா உலக வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு கொடிய நோய்க்கு ஆளாகி விட்டாயே, என்ன செய்வது? அவரவர் தலைவிதிப்பு நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். என் மனைவி ஆசைப்பட்டால் தன்னுடைய மகன் வளர்ந்து வாலிபன் ஆகிய பிறகு சிறப்பாக இந்த நாட்டிற்கு நல்லவனாக வல்லவனாக வாழ்வான் என்று ஆசைப்பட்டார். அப்படிப்பட்ட ஆசை அவள் அனுபவிக்க முடியாமல் போய் சென்று விட்டாள். நான் ஆசைப்பட்டேன், என் மகன் படித்து பட்டம் பெற்றவன் வேலை தேடி நல்ல வேலையில் சென்று என்னை காப்பாற்றுவான் என்று நினைத்தேன். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். இப்படிப்பட்ட ஒரு மகனை ஒரு புண்ணியவான் பெற்றிருக்கிறானே, இவன் நல்லவனாக நடந்து கொண்டிருக்கிறானே, பிறர் சொல்ல காதால் கேட்கலாம் என்று நினைத்தேன். அதுவும் எனக்கு குடப்பணி இல்லை அப்பா. என் மகனை தேடி வருகின்ற வழியிலே உன்னை நான் பார்த்து விட்டேன். என்னால் தான் உனக்கு உதவி செய்ய முடியவில்லை. தாய்மார்களே, தந்தைமார்களே, நீங்களாவது இந்த பிள்ளைக்கு ஒரு உதவி செய்யுங்கள். பொருள் உதவி, பண உதவி செய்தால் ஒருவேளை அந்த பணத்தை வைத்து இந்த நோய் தீர ஏதாவது ஒரு வழிவகை செய்து கொள்ளட்டும். அழாதப்பா, அழாதே. என் மகன் விஜயனை பார்க்காமல் என்னால் ஒரு நொடி பொழுது இருக்க முடியாது. நான் என் மகன் விஜயனை தேடி போகிறேன். என்ன செய்வது? உன் தலைவிதிப்படி நீ அனுபவித்து ஆக வேண்டும். நான் என் மகன் விஜயனை தேடி போகிறேன். மகனே விஜயா!
ஐயோ அப்பா, என் மகன் விஜயனை தேடி செல்கின்றேன் என்று என்னிடத்திலே சொல்கிறீர்களே அப்பா, இதை கேட்டு நான் உயிரோடு இருக்கலாமா அப்பா? நான் தான் உங்கள் மகன் விஜய் என்று என்னால் சொல்ல முடியாத பாவி ஆகிவிட்டேனே அப்பா. நீங்களே என்னை உதறிவிட்டு செல்லும் பொழுது நான் எதற்காக அப்பா உயிர் வாழ வேண்டும்? அரும்பாடுபட்டு என்னை வளர்த்தீர்களே அப்பா, உங்களை என் கடைசி நேரத்தில் காப்பாற்ற முடியாத பாவி ஆகிவிட்டேன் அப்பா, பாவி ஆகிவிட்டேனே. மகனே, உனக்கு இந்த நிலைமை, உனக்கு நான் இருக்கின்றேன் என்று தோளோடு தோள் கொடுத்து உதவி புரியும் என்னுடைய தந்தையே என்னை உதறிவிட்டு சென்று விட்டாரே. ஐயோ அப்பா, அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மீறிடுமா தாய்ப்பாசம்.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓரோரத்தான் அடி நரம்பெல்லாம் வாசம் நம்ம நாம் படிக்கும் இதிகாசம். உன்னை போல பூமி இல்லை, உன்னை விட சாமி இல்லை. சொல்ல வர ஏதும் இல்லவோ, சொல்ல விட்ட வேதம் இல்லை. கண்ணுக்கு உன்னோட பாசத்துக்கும் இந்த காலம் உன்னோட நிகரில்லை.
அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். கூடும் ரத்தம் நாடி நேரம் எல்லாம் வாசம், தேவ துணி தம்பனா படிக்கும் இதிகாசம்.
வறுமைய சொன்னதில்லை, வாடி மரம் நின்னதில்லை, எதையுமே தனக்கு நீ இதுவரை சொன்னதில்லை.
வறுமைய சொன்னதில்லை, வாடி மனோ நின்றதில்லை, எதையுமே தனக்கு இதுவரை சொன்னதில்லை.
சொத்து சுகம் வந்ததில்லை, ஒரு சொந்த பந்து தந்ததில்லை, எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையுமே மறந்ததில்லை.
உழைச்சி உழைச்சி நீ போனானேனா, எழுத படிக்க நீ ஏடானே.
போராடி
அல்ல பகலும் துயர கடலில் நீராடி, எல்லை ஆழமரமாலாக்கென போராடி. அப்பா பாவம் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
தெய்வமே என்னை உதறிவிட்டு சென்ற பிறகு நான் எதற்காக உயிர் வாழ வேண்டும்? இனிமேல் நான் இந்த உலகத்தில் உயிர் வாழவே கூடாது. எங்கேயாகிலும் சென்று நான் என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன்.
இல்லை, நான் ஏன் சாக வேண்டும்? எதற்காக சாக வேண்டும்? நாம் எதற்காக நாகலோகம் வந்தோம்? எதற்காக இந்த நாகஜோதி என்ற பொருளை கொண்டு வந்தோம்? இந்நாட்டு மன்னருக்கு இரண்டு பார்வையும் தெரியாது. இந்த இரண்டு பார்வையும் தெரிய வேண்டும் என்றால் இந்த நாகஜோதியை எடுத்து வந்து அவருக்கு பொருத்தினால் தான் பார்வை தெரியும் என்று ஓடி வந்தேன். அதற்காக தானே அரும்பாடுபட்டு இதை எடுத்து வந்தேன். அப்படி இருக்கும்போது நான் இறந்து விட்டால் இந்நாட்டு மன்னர் நிரந்தரமாக கண்ணு தெரியாமல் போய்விடுமே. ஆமாம், இப்போது செல்கிறேன், இந்நாட்டு மன்னரை சந்திக்கிறேன். மன்னா, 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 மன்னா.
கர்ம யாரா டேய் சனி பிடிச்சவனா டேய் பீடா கண்மாடி பையா. டேய் மூஞ்சி வச்சு எழுதுற மாதிரி மூஞ்சி அடையாது கண்மாடி பையா. கல்யாணம் நான் பொண்ணு பார்க்க போறேன், போய் போய் உன் முகத்துல முழிச்சுட்டு போனா யாருன்னா பொண்ணு கொடுப்பாங்களா எனக்கு?
என்ன விடுங்கண்ணே, அவரே பாவமாக இருக்கிறாரு.
பொண்ணு பார்க்கணும். போடா கண்மாடி என்ன?
என்ன பாருங்கண்ணே, எப்பவுமே இந்த நொண்டியாகிறவங்க மொண்டி அவங்களாம் ரொம்ப கிண்டல் பண்ணாதண்ணே.
ஆ ஏன் ஆ ஆ ஏன் மண்ணா பேசுறான்?
அவங்கள கிண்டல் பண்ணாத, அவங்கள அசிங்கப்படுத்தாத, அவங்க மரணமா பேசாதண்ணே.
போய் போய் என் எதில் வரணும்?
பாவனை விடுங்கண்ணே.
ஏய் உன் எதில் நான் வரணும்? கைமாடி பையா, கைமாடி பையா, பொண்ணு பார்க்க போறேன் போய்.
ஏன் என்ன எங்க போறீங்க இப்போ? உங்க இது வந்துட்டாங்க.
டேய் என்ன என்ன?
அண்ணே அண்ணே, பொண்ணு பார்க்க போறீங்க?
ஆ ஆமா சார்.
நிஜமா சொல்றீங்க? ஒரு சந்தேகம் கேட்கலாமா?
என்ன நீ கேட்க என்ன சார்?
இல்ல, பொண்ணு பார்க்க போறீங்களே, உங்க பையனுக்கா பேரனுக்கா?
ஆ என்ன பையனுக்கு பேரனுங்க?
பொண்ணு பார்க்க போறீங்களே, பொண்ணு யாருக்கு, பையனுக்கா பேரனுக்கா?
ஆ சார் எனக்கு சார். என்ன சார் எனக்கு?
யாருக்கு? உங்களுக்கா?
ஆ ஏன்னா
தப்பு இல்லை. அறுபதாம் வேணுமா?
இருபதாம் கல்யாணம் சார். யாரு என்ன சார்?
யார் யாருக்கு இருபது?
எனக்கு தான் இருபதாம் கல்யாணம்.
உனக்கு இருபது.
ஆ ஏன் பனி பெய்யுது நான் போட்டுக்கிறேன்.
அந்த கேப்பு கேட்டு அந்த குல்லா கொஞ்ச நேரம் கேட்டான்.
அட என்னப்பா பெரிய போச்சுனா?
ஏய், இப்பதான் உனக்கு இருபது ஆகுது.
ஆ என்ன
சொல்றது தப்பா நிக்காத. அனாவசியமா ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெடுக்காது.
ஒரு பொண்ணு வாழ்க்கை நாங்க இருந்தேன், என் வாழ்க்கை யாரும் கேட்காது இருந்தா போதும்.
என்ன பண்ண அறுபது வயசுல போய் கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணோட வாழ்க்கை தான் வேஸ்டா போகும்.
ஆ ஏம்பா என்னவா நீ என்னவா?
சரி, புரியாதமாங்கிற கல்யாணம் பண்ணணும்.
ஆமா ஆ ஆமா சார்.
ஏன்னா பொண்ணு அமைஞ்சதா இல்லையா?
எங்க சார் ஒன்பது ஊரு சுத்திட்டு சார் நான்.
அங்கெல்லாம் சுத்தினா உனக்கு பொண்ணு அப்படியாது.
ஆ ஒன்பது ஊர் சுத்தி ஒரு பொண்ணு கூட கிடைக்க பாருங்க.
ஏன்னா என்கிட்ட சொல்லக்கூடாது.
ஆ
எங்க ஊர்ல ஒரு பொண்ணுக்கு வாணே.
சார் ஊர்ல பொண்ணுக்குதா?
சொல்லுங்கண்ணே. எங்க ஊர்ல பொண்ணுக்கு வாணே.
இது நீ முதல்ல சொல்லக்கூடாது.
நீங்க பொண்ணு பார்க்குற சமாச்சாரம் எனக்கு தெரியாது இல்ல?
என்ன சார் பொண்ணு தேடி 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 இந்த கண் இந்த காலே பூச்சி போச்சு சார்.
பரவாயில்ல விடுங்கண்ணே, இந்த பொண்ணு தான் அமைஞ்சு போச்சு இல்ல. அப்புறம் ஏண்ணே இன்னும் சந்தோஷமான விஷயம், மாசம் பொண்ணுக்கு கவர்மெண்ட் சம்பளம் வருது.
கண்ணு கண்ணு பூச்சி போச்சு. ஆ அட ஐயோ சார், கவர்மெண்ட் சம்பளமா?
சொல்லுங்கண்ணே. கவர்மெண்ட் தனியார் கூட இது.
நான் கட்டி வர பொண்ணா?
ஆமா, கவர்மெண்ட்ல இருந்து வருது.
அடப்பா, ஐயோ, நானே வரவானாப்பா.
ஏன் வர வருது?
ஏன் கவர்மெண்ட் சம்பளம் அதுல நான் கட்டி பொண்ணு?
ம் மாசம் மாசம் தவறாம, மாசம் மாசம் தவறாம ஓஏபி வந்துடும் பொண்ணு.
அடப்பா, ஐயோ. தவறா. ஓஎஃப்
முதியோர் பென்ஷன்.
முதியோர் பிச்சனா?
ஆமா,
சார், நான் நினைச்சிருந்தேன்.
ஒண்ணு தப்பா நினைக்காத.
எனக்கு
உனக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, அதான் அறுபது வயசு கேள்வி பார்த்தேன்.
எனக்கு ஜெகனே நீ தான் முதல்ல.
ஏன்
உன்னை காலி தான் பண்ண, உன்னை உன்னை காலி பண்ணிட்டா சரியா போச்சு.
அடுத்த வருஷம் காலி தான்.
என்னதா நான் நினச்சிக்கிறேன் நீ
ஏன் என்ன?
இல்ல என்னை பார்த்தா எப்படி நினைச்சிருக்காங்க?
ஏன் என்ன?
ஆளு குள்ளமா வந்து எடை போட என்ன பொறுத்த வரையும் ஆ பஸ்ல ஏறினவங்க ஐயா தனி மரியாதை.
ஏனே? ம் வேற உங்களுக்கு எப்படி எப்படி
ஆமா, வாபா ஏமா நிக்கிற, சீட்ல உட்காருமா, சீட்ல உட்காருமா அப்படி எனக்கு கூப்பிட்டு உட்காருப்பா. உனக்கு தெரியுமா?
அதுக்கு என்ன காரணம் உனக்கு தெரியல.
ஆ
நீ பஸ்ல நின்று போறேன்னு வச்சுக்க, மேல கம்பி எட்டாது, எங்கன்னா பிரேக் பண்ணா போய் கீழே விழுவ போன் மணி மேல.
ஆ ஆ
அதனாலதான்
பொம்பளை மேல தான் தொடர் அடிப்பாங்க.
இந்த கம்பி எட்டுது எட்டுல இந்த ஊரா இருக்காங்களா உன்ன?
உன்னை பஸ்ல கூப்பிட்டு சீட்டு பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க உட்கார வைக்கிறாங்க கேட்டேன்னா.
அடா
ஆறண்ணா ஆறண்ணா ஆறண்ணா
என்ன சிரிச்சுக்கிறா?
நான் சிரிக்கிறேன்.
என்னடா
இந்த நிலைமையில என்னை பார்த்தா சிரிக்கிற மாதிரியாடா இருக்குது.
அது மாதிரி மூஞ்சி வச்சு வச்சுக்கிறான் போற.
ஏய், வழியே போச்சா மாறியாத்தான் ஏன் மேல வந்து ஏறாதானே வந்து என் அழகு என்னடா குறைச்ச?
கசமானம் கசமானம். ஆமா, நீ ரொம்ப அழகாகிற. அதான்டா உன் மூஞ்சி கிளி கொஞ்சம் நாய் நக்குது.
அது கூட நான் அது ஒதுங்கி போடுதா அப்படியா?
கைமாடி பையா, கைமாடி பையா, பொண்ணு பார்க்க போறான்.
டேய், எங்க போற? பொண்ணு பார்க்க போறேன்.
ஆ
பொண்ணு பார்க்க போறதுனால என் முகத்துல முழிச்சிட்டு போனா உனக்கு பொண்ணு கிடைக்காதுன்னு சகுனம் பாக்குறேன்.
யாரு கொடுக்க மாட்டாங்கடா கைமாடி பையா.
சகுனம் பார்த்து சகுனம் பார்த்து தானே நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்கோம்.
நீ எப்ப சாக போற?
சகுனத்தை பார்க்காத உழைச்ச மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேறிட்டான். நம்ம தான் ஊருக்கு ஊருக்கு உதப்பட்டுங்கிறோம். ஆட உதகட்ட நாய.
ஆஹா, நானா ஓத போடுறேன், நீ ஓத போடல. ஆடு ரொம்ப.
இப்போ உனக்கு சகுனம் பார்க்கறதுனால எனக்கு பொண்ணு கிடைக்காதனால என்ன அடிக்க வர.
ஆமா,
சின்னதா ஒரு கதை சொல்றேன், சகுனம் பார்க்கற உனக்கு புரியுதான்னு பார்க்கலாம்.
நீ கதை சொல்லி அதை நான் கேட்கணும்.
இல்ல உனக்கு புரியணுமே, அப்பதான் நான் புரிய வைக்கணுமே, என்னுடைய வேலை இல்லையா அது?
நான் புரியாது தெரியுமா? ஏய்,
ஏய், ஏய், ஏய், ஏய்.
சார் போட
நல்லா இருக்கிற மனுஷனா இருந்தா கூட அடிக்கலாம்.
ஓடு சேராந்த எடுத்துன்னு ஒரு அடிப்பா.
கைமாட்டி பையா,
அடிக்க வேண்டிய இடத்த அடிக்க மாட்டேன் எல்லாத்தையும்.
என் வீட்டுக்கு தான் போகுது, உனக்கு என்ன இருக்குது?
என்ன மெட்டிங்க என்னடா? ஏய்
சகுனம் பாக்குறேடா பையா. பொருடா பொறுத்தார் பூமி ஆழ்வார் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. ஆடாத. டேய், ஒரு நாட்டுக்கே மன்னர்.
புள்ளி காசு சொல்ற, இது நான் கேட்கணும்.
ஆ கேள்றா, அப்பதான் புத்தி வரும் உனக்கு.
என் தலையாவது கேட்டுதான் சொல்லு.
ஒரு நாட்டுக்கு மன்னர்.
ஒரு நாட்டுக்கே மன்னர்.
அந்த மன்னரே அனுதினமும் எந்திரிச்ச உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாராம்.
ஓ நாட்டு மன்னர்.
எந்த நேரமாக தான் எப்போ எழுந்தாலும் என்னைக்குமே அனுதினமும் சூரிய முகத்துல முழிச்சிட்டு தான் மறு வேலையை பார்ப்பாராம்.
ஆஹா ஆ
அப்படி பார்க்கும்போது ஒரு நாள் எந்திரிச்சு வெளியே வரும்போது என்ன மாதிரி பிச்சைக்காரன் எதிரில் வந்துட்டான்.
உன்ன மாதிரி.
அந்த நாட்டு மன்னர் எதிரில்.
சரி.
அடடே, பிச்சைக்கார முகத்துல முழிச்சிட்டோம், இன்னைக்கு சகுனம் சரியில்லை போலதுன்னு கொஞ்சம் தொலைவு நடந்தானாம்.
ஆ
நடந்த உடனே கல்லு தடிக்கு கீழே விழுந்து கொஞ்சோண்டு அடிபட்டு நெத்தியில ரத்தம் வந்துடுச்சான்.
ஆ
உடனே உடனே கோவம் வந்துருச்சான்.
அந்நாட்டு மன்னருக்கு.
அடடே, இதற்கு காரணம் அந்த பிச்சைக்காரன் தான்,
ஆட்டா
அவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உன்ன மாதிரி வேலைக்காரன் நாயை கூப்பிட்டேன்.
ஆ ஆ வேலைக்காரனா ஏன்பா நானு?
அந்த ஊர்ல அந்த நாட்டு மன்னர்டா அந்த பிச்சைக்காரனை தூக்கினாங்க.
ஓ அந்நாட்டு மன்னர்.
தூக்கின்னு வந்து தூக்கு மாடியில் நிக்க வச்சுட்டாங்க.
ஆ ஆ
நிக்க வச்ச உடனே அந்த பிச்சைக்காரன் கலகலகலான்னு சிரிச்சானாம்.
ஆ
இவனுக்கு எவ்வளவு ஆணவம்டா, எவ்வளவு மதம்டா, அட மானங்கட்ட பையா, அட கேப் மாதிரியா, அட முல்லை மாதிரியா, அட முடிச்சு வைக்க, டே புறம்போக்க, டே அம்போக்க
ஆ ஆ ஆ டேய் யாரு கேட்டுக்கிறப்ப?
அப்படின்னு மன்னர் அந்த பிச்சைக்காரனை கேட்டாராம்.
குட்டியா உட்கார சொல்ல என்னடா தெரியல என்ன அவன் கிட்ட போகாத நான் சீ ரத்தம் வந்து உட்கார அப்படியே சொல்லு.
இருமா, அவனுக்கு கொண்டா மூத்த அடிக்கலாம் உட்கார. தூக்கு மேடையை தூக்கி அந்த நிக்க வச்சுக்கிற கலகலன்னு சிரிக்கிறேன், என்னடா காரணம்னு கேட்டாராம்.
சரி.
நான் சாதாரண பிச்சைக்காரன், நான் உங்க எதிரில் வந்துட்டேன், சகுனம் சரியில்லை, சகுனம் பார்த்துட்டு கொஞ்சம் தொலை நடந்தீங்க, கீழே விழுந்து கொஞ்சம் அடிபட்டு கொஞ்சம் தான் ரத்தம் வந்தது.
ஆ ஆ ஆ ஆ மன்னர்,
நீங்க ஒரு நாட்டுக்கே மன்னர், நாட்டு மக்களுக்கெல்லாம் படி அளக்கக்கூடிய தெய்வம், அப்பேற்பட்ட உன் முகத்துல நான் முழிச்சிட்டு வந்தேன், தூக்கு மேடையில் நிக்கிறேன் பாத்தியான்னு கேட்டான்.
தெய்வம். ஆ ஆ ஆ சொல்றா புரிஞ்சுக்கிட்டியா?
என்ன புரிஞ்சிச்சியா?
டேய் நானும் புரியாத சொல்றா.
நாட்டுக்கு மன்னர் உன் முகத்துல மூச்சே நான் வந்து தூக்கு மேடையில் நிக்கிறேன், என் முகத்துல மூச்சிட்டு சின்னதா அடிபட்டு ரத்தம் வரது என்னடா தப்புன்னு கேட்டான். அப்பதான் புத்தி வந்ததான் அந்த நாட்டு மன்னருக்கு. அடடே, நம்ம சகுனம் பார்த்தது தப்பு, ஒரு பிச்சைக்காரனை நம்ம தூக்கு மேல தூக்கி நிக்க வச்சது தப்புன்னு அந்த பிச்சைக்காரனை விடுதலை செஞ்சுட்டானாம்.
ஆ
அந்த மாதிரி இப்ப நீ சகுனம் பாக்குற, காலையில போகும்போது எங்க மாடி சாவி
டேய் வாய் கழுவுடா. டேய் டேய் கர்மாந்து முடிச்சோண்ணே உன் வாய் கழுவு.
நானு நானு
சரி இரு. அது போல நான் கீழே வீழ்ந்து என் மண்டை உடஞ்சி நான் தூக்கு மாடி போனோம்.
ம் ஒழிஞ்சு
டேய் ஏய் யாரா டேய் போ. போடா.
சாவு மூலம் அடிச்சிட்டாங்கடா போடா.
அவன் மோள அடிக்கிற மாதிரி இன்னைக்கு சத்தான் நாளைக்கு அடி, இன்னைக்கு சத்தான் நாளைக்கு அடி, இன்னைக்கு சத்தான் நாளைக்கு அடி. டேய் ஏடா சொல்லுடா.
உன்னை இன்னைக்கு சத்தா நாளைக்கு கூட எடுக்கக்கூடாது, அன்னைக்கே காலைல கவர் கட்டிஸ்ல போட்டு வரேன், ஏன்னா மொத்த பேர் கூட கூட்டு போவான்.
டேய் மேல பதினாறு பேர் போய் அனுப்பிச்சுட்டு தான் நான் பின்னாடி வருவோம். நான் அப்படியேப்பட்ட ஆளு நான்.
கங்காணம் கட்டிங்கிற வாய் சொல்லி தர மாட்டேன்னு பெரியவங்க சொல்லிக்கிறாங்கடா பையன், நீ வாயை திறக்காதடா. எவ்வளவு கொழுப்பு இருந்தா, எவ்வளவு இருமாப்பு இருந்தா, எவ்வளவு ஆணவம் இருந்தா என்ன அடிக்க வருவ?
ஆ.
டேய், யார் தெரியுமா?
இரு இரு இரா இரு இரு இருடா.
நான் யார் தெரியுமாடா? பிச்சைக்கார சங்கத்துக்கே தலைவன்டானா? என்னை அடிக்க வரா அக்கால ஓய் டேய் அடி வர ஏய், ஏய், வா வாடா, என்ன அடிக்க வர வா.
டேய் உம்மள மத்துளு
எங்க அம்மாவா இருபத்தி ஒரு வருஷம் ஆச்சு எங்க அம்மா சேர்த்து சுடுகாட்டுல போய் கட்டு வருவா. வாடா வாடா, சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
முன்னுக்கு வாடா, பின்னுக்கு போகாத. வாழ்க்கையில என்னைக்கு முன்ன வரது பாரு. வாடா அப்படி வாடாங்க.
டேய் இப்படி மணி வச்சா எப்படி நான்?
சந்து வேறு மாதிரி வீல ஒரு வீட்டு சோத்துன்ற ஊருக்கு ஒரு இருமாப்பு இருந்தா ஊர் ஊருக்கு சோத்துன்ற என் அடி எப்படி வீயும் தெரியுமா? வாடா, ஏ வாடா வாடா, பிச்சைக்காரன் அடிக்கிறா அக்காலா ஓலி வாடாங்க.
டேய் இருடா.
ஏ வாடா, என்ன என்ன வாடா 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 வாடாங்க வாடா.
டேய்
ஏ வாடா, வாடா, ரொம்ப ஓட மாதிரி அடிக்க வாடா, வாடா வாடா வாடா. சேரு தடி வர ஊற மச்சார. ஏய் வாடா வா வாடா வாடா.
இரு வரா இருடா. இந்த சாட் போடுறதுக்கு வரல நீட் நீட்டா இல்ல வார்த்தை குச்சி தூக்குறேன்.
வரல நீட்டு அடி வீட பலமா. ஏய் என்ன அடிக்க வருவியா? என்ன முறைக்கிறா? ஏன் அப்படியே? ஏய் எவ்வளவு திமிரு இந்த பிச்சைக்காரனை பார்த்தா பிச்சை போடணும், இல்லைன்னா பிச்சை இல்லப்பா அடுத்த வீடு பாருப்பான்னு சொல்லலாம். அடிக்க வருவியா? இவர் பார்த்த உடனே பஸ்ல வாப்பா உட்காரு வாப்பா உட்காரு. உன்னை பார்த்தா நீ நான் ரெண்டு பேரும் ஒன்னா பஸ்ஸுக்கு போலாம்.